கண்ணெதிரே தோன்றினாள்.
Hello sir, இப்ப ருத்ராமாக்கு எப்படி இருக்கு? அவங்க நல்லா இருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்காங்க சக்தி. டாக்டர் செக் பண்ணிட்டு எந்த ப்ராப்ளமும் இல்லை, பர்ஃபெக்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க.
இப்பதான் சார் எனக்கு உயிர் வந்த மாதிரி இருக்கு.
அப்போ உன்னோட உயிர் முழுக்க அத்தையை சுற்றி தான் இருக்கு போல.
ஆமா சார்.
அப்போ ஏன் வீட்லயே இருக்க? ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்கலாம்ல.
என்ன சார் கிண்டல் பண்றீங்களா? நான் எப்படி அங்க வர முடியும்?
நிஜமா தான் சக்தி சொல்கிறேன். அத்தை மேலே எவ்வளோ பாசமாக இருக்க, நீ வந்து பார்க்கறதுல என்ன தப்பு இருக்கு?
எப்படி சார், வீட்ல இருக்கிற எல்லாரும் அங்கதான் இருப்பாங்க. ஏற்கனவே என் மேல கோவத்துல இருக்காங்க. இந்த நேரத்துல நாங்க வந்தா என்ன ரொம்ப திட்டுவாங்க. ருத்ராமாவுக்கு சங்கடம் கொடுக்கற மாதிரி ஆயிடும்.
நான் தான் இருக்கேன்ல சக்தி, உன்னை யாரும் திட்டாத மாதிரி நான் பார்த்துக்கிறேன். நீ கிளம்பி வா.
வேண்டாம் சார், அவங்க நல்லா இருக்காங்கன்னு தெரிஞ்சதே எனக்கு போதும்.
உனக்கு அவங்கள பார்க்கணுன்னு ஆசை இல்லையா?
இருக்குதான், ஆனா.
அப்போ எதுவும் யோசிக்காத, உடனே கிளம்பி வா. வரும்போது அத்தைக்கு பிடிச்ச ஏதாச்சும் சமைச்சு எடுத்துட்டு வா. உன்னோட கையாலேயே அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வைக்கிறேன்.
உண்மையாவா சார்?
உன் மேலே ப்ராமிஸ். ஓகேயா? கிளம்பி வா.
ம், சரிங்க சார், உடனே வரேன்.
சக்தி,
சார், நீங்க சொன்னீங்கன்னு நான் கிளம்பி வந்துட்டேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார்.
எதுக்கு பயம்?
நான் எப்படி சார் போய் அம்மாவை பார்க்க முடியும்?
தோ அந்த ரூமில் உனக்காக நர்ஸ் காஸ்டியூம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கிட்டு என் கூட வா, சரியா?
ம், சரிங்க சார்.
நான் அத்தைக்கிட்ட போகிறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு நீ உள்ள வா. ம், சரி போ.
ம், சரிங்க சார்.
ம்.
Rudra, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், வா சாப்பிட்டு மாத்திரை போட்டுக்கோ.
ஐயோ எனக்கு வேண்டாம் நீ.
ஏன் மம்மி, கொஞ்சமா சாப்பிடுங்களேன்.
எனக்கு என்னமோ நைட்ல இருந்து ஒரு மாதிரியா இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல் வாசனை வேற எனக்கு செட் ஆகல. ஜூஸ் ஏதாவது எடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா கொடுங்க, குடிக்கிறேன்.
ஜூஸ் மட்டும் சாப்பிட்டா உங்க ஹெல்த் என்ன ஆகுறது?
இப்போதைக்கு எனக்கு அதுவே போதும் சிவா.
கொஞ்சம் தானே அத்தை, எனக்காக சாப்பிடுங்களேன் ப்ளீஸ்.
சிவா, முடியாம இருக்கும்போது எப்படிப்பா சாப்பிடுறது?
என்ன பேஷண்ட்டை சுத்தி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சிஸ்டர்,
தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளுங்க. ரெஸ்ட் எடுக்க விடாம ஒரே கலாட்டா பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன நீங்க? என்னம்மா இப்ப எப்படி இருக்கு உடம்பு? இப்ப பரவாயில்லையா?
இப்ப பரவாயில்ல.
ஏதாவது சாப்பிட கொடுத்தாங்களா இல்லையா?
எங்க சிஸ்டர் கேட்குறாங்க? சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்டேறாங்க. நீங்களே கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தம்பி, அவங்க சாப்பிட மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்காக அப்படியே விட்டுருவீங்களா என்ன? ஏமா வீட்ல இருந்து ஏதாவது கொண்டு வந்திருக்கியா இல்லையா?
சாப்பாடு, சாம்பார், ரசம் எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனா சாப்பிட மாட்டேங்கிறா.
ஏமா உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
என்ன?
அவங்க ஏற்கனவே உடம்பு பூரா பாய்சன் இருக்குன்னு தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க.
என்ன கொடுக்கணும்?
கஞ்சிய குடுக்கணும், அது கூட தெரியாம பருப்பு, சாம்பார், கூட்டு, பொரியல், ரசம்ட்டு.
ஏம்மா இப்படிலாம் பண்றீங்க?
சரி, பார்த்துட்டு நிக்கிறது போதும். அங்க பின்னாடி பிளாஸ்க் இருக்கு, கஞ்சி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், சீக்கிரம் குடு.
அம்மா ஊத்துங்கம்மா, இல்லைன்னா அவங்க ஏதாவது சொல்ல போறாங்க. ஊத்துங்க, எடுங்க.
எடுத்து குடுமா. ஏமா நீ இந்த அம்மா பொண்ணா?
ம், ஆமா.
நீயாவது சொல்ல வேண்டியதானே, உங்க அம்மாக்கு என்ன வேணும்னு பாத்துக்க வேண்டியதானே. ஒன்னும் எடுத்துட்டு வரல, மூஞ்ச மட்டும் தூக்கி வச்சுக்கிறீங்க. அம்மா எந்திரிங்கம்மா. ஏமா இந்த அம்மா பொண்ணு தானே, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பாத்துக்கிட்டே இருக்க, வா.
அனி, ஹெல்ப் பண்ணு.
கஞ்சிய குடுங்க.
கஞ்சியை கொடுங்கம்மா.
இந்தாங்க.
இந்தாங்கம்மா குடிங்க, நல்லா இருக்கும்.
ஆமா, உங்க ஹாஸ்பிட்டல்ல கஞ்சியெல்லாம் கூட கொடுப்பாங்களா?
அதானே.
ஏமா இது வரைக்கும் நீங்க ஹாஸ்பிட்டலுக்கே போனது இல்லையா?
ஆஹா, போனதில்ல.
ஒண்ணு பண்ணுங்க, நீங்க இந்த பக்கத்து பெட்டிலேயே அட்மிட் ஆயிடுங்க, உங்களுக்கும் கஞ்சி போட்டு தரேன்.
ஏ கிழவி, கஞ்சி குடிக்கிறதுக்காக நான் ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆக முடியுமா?
முடியாதுல, அப்ப வாய மூடிக்கிட்டு இருமா. சும்மா நொய்யி நொய்யின்ட்டு. நீங்க குடிங்கம்மா, நல்லா குடிங்க. மா இந்தாங்க கோயில் பிரசாதம்.
ஹே கிழவி, ஹாஸ்பிட்டல்ல இந்த விபூதி இல்லாம தருவீங்க?
எப்ப பார்த்தாலும் சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டு. நான் எப்பவுமே வீட்டை விட்டு கிளம்பும்போது கோவிலுக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எந்த பேஷண்ட்டை ஃபர்ஸ்ட் பார்க்கறனோ அவங்க சீக்கிரம் குணமாகணும்னு வேண்டிக்கிட்டு பிரசாதம் கொண்டு வந்து அந்த பேஷண்ட்டுக்கு வச்சு விடுவேன். அப்படிதான் இந்த அம்மாவுக்கும் வச்சு விட்டேன்.
ஏ கிழவி, கழுத்துல சிலுவை போட்டிருக்க, கேட்டா கோயிலுக்கு போயிட்டு வந்து பிரசாதம் எடுத்துட்டு வந்தேன்னு சொல்ற?
என் மதமும் சம்மதம். நான் கோவிலுக்கும் போவேன், சர்ச்சுக்கும் போவேன், மசூதிக்கும் போவேன். எப்ப பார்த்தாலும் சும்மா கேள்வியே கேட்டுட்டு இருக்கம்மா நீ. ஆமா, உங்களுக்கும் வேணுமா? வச்சுக்கோங்க நீங்களும். பிரசாதம் வாங்கிக்கிறதுக்கும் புண்ணியம் பண்ணிருக்கணும். இந்தாங்க. ஏமா நீயாவது வச்சுக்கிறியா?
ஏ எனக்கெல்லாம் வேண்டாம்.
ஐயோ, அதெல்லாம் வேணாம், தேவையில்ல.
சிஸ்டர் சிஸ்டர், எனக்கு
என்னப்பா தம்பி, கோயில பிரசாதமா குடுக்கறாங்க? திருநீர் தானே. என்னமோ பிரசாதம் குடுக்கற மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்க.
டேய், உனக்கு எதுக்குடா?
பெரியவங்க வச்சு விட்டா நல்லதுமா. நர்ஸ், நீங்க வைங்க வைங்க வைங்க.
சும்மா இருங்கம்மா, நீங்க வேற.
சிவா, என்ன நீ இவங்கள நர்ஸ் நர்ஸ்னு கூப்பிடுற? அம்மானு கூப்பிடலாம்ல, வயசானவங்க தானே.
அது இப்படி நர்ஸ் நர்ஸ்ன்னு கூப்பிட்டு பழகிடுச்சா, டக்குன்னு அம்மானு கூப்பிட வரமாட்டேது. அடுத்த தடவை வரும்போது கூப்பிட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நர்ஸ், நீங்கள் வந்த வேலை முடிஞ்சது, நீங்கள் கிளம்பலாம்.
தம்பி, என் வேலை எனக்கு தெரியும், நீ ஒன்னும் சொல்ல தேவையில்லை. ஆ சரிம்மா, உடம்ப நல்லா பாத்துக்கங்க. இவங்க கூட பேசாதீங்க, ரெஸ்ட் எடுங்க.
ம்.
என்ன நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து சீக்கிரம் கிளம்புங்க. அம்மா சாப்பிட்ட உடனே டிஸ்டர்ப் பண்ணாம போயிடணும், சரியா? போங்க போங்க, சீக்கிரம் போங்க இங்க இருந்து. நான் ரவுண்ட்ஸ் வருவேன். யாராவது இருந்தீங்க அவ்வளவுதான். கஞ்சியை சாப்பிட்ட உடனே மாத்திரையை கொடுத்து தூங்க விடுங்க.
நல்லா சொல்லுங்க நர்ஸ், நல்லா சொல்லுங்க.
பேசாதீங்கம்மா, வழிய விடுங்க. நீங்க என்ன?
போங்க.
ஆ.
அம்மா, அந்த நர்ஸை வீடு வரைக்கும் போய் ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
என்னது வீட்ல டிராப் பண்றியா?
இல்லை, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் விட்டுட்டு வரேன்னு சொன்னேன்.
ஏன் அவங்க ஹாஸ்பிட்டல்ல அவங்களுக்கே போக தெரியாதா? நீ போகணுமா?
அம்மா, அத்தைக்கு ட்ரிப்ஸ் ஏற்றணும், டேப்லெட்ஸ் வாங்கணும், அதுக்கெல்லாம் போயிட்டு நான் வாங்கிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கோங்க.
ஆ.
ஏ என்ன அத்தை?
ஏன் அனிதா, நம்ம வந்து 2 நாள் ஆச்சு, ஆனா இந்த கிழவி நர்ஸ பார்த்த மாதிரியே தெரியலையே. பார்க்க வேற வித்தியாசமா இருக்கா.
ஆமா அத்தை, இந்த கிழவிய எங்கேயுமே பார்த்த மாதிரியே தெரியலையே.
ஏய் சக்தி, சக்தி இங்கே வா வா.
சார்
என்ன சக்தி, இப்போ உனக்கு சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம் சார். நான் நினைச்சே பார்க்கல அம்மாவெல்லாம் பாப்பேன்னு. அது மட்டும் இல்லாம நான் சமைச்சு எடுத்துட்டு வந்ததை அம்மாவுக்கு ஏன் கையால கொடுத்துருக்கேன். இதுக்கு மேல வேற என்ன சார் பெரிய சந்தோஷம் எனக்கு வேணும்?
நீ தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்த அத்தைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு.
ஆமா சார், அம்மாவை ஆபீஸ்ல பார்க்கும்போது எப்படி இருப்பாங்க தெரியுமா? எப்பவும் 10 பேர் கூட சிங்க மாதிரி கம்பீரமா நடந்து வருவாங்க. யாரும் இல்லாம தனியா அவங்க விழுந்து கிடந்ததை பார்த்துட்டு இப்ப நினைச்சாலும் என் கண்ணுல இருந்து தண்ணி வருது. அம்மாவுக்கு இப்ப வந்த நிலைமை திரும்ப வந்துடவே கூடாது சார்.
நான் கூட அத்தை கூடவே இருந்திருக்கணும். அன்னைக்கு ஏதோ தப்பு பண்ணிட்டேன்.
இப்படியெல்லாம் நடக்கும்னு உங்களுக்கு மட்டும் முன்னாடியே தெரியுமா என்ன? விடுங்க சார், எதுவும் கவலைப்படாதீங்க.
ஆனால் இனிமே அத்தையை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். எப்பவும் அத்தை கூடயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
நல்ல முடிவு சார். நான் இங்க வந்தது அனிதா அம்மாவுக்கும் இந்து அம்மாவுக்கும் கொஞ்சம் கூட சந்தேகம் வரல. நல்ல வேளை அவங்க என்னை கண்டுபிடிக்கவே இல்லை.
சக்தி, நான் ஒன்று சொல்லவா?
என்ன சார்?
ருத்ரா அத்தைக்கு நீதான்னு நேரம் தெரிஞ்சிருக்கும்.
என்ன சார் சொல்றீங்க? எப்படி தெரிஞ்சிருக்கும்?
இத்தனை நாளாக உன்னோட சாப்பாடு தானே விரும்பி சாப்பிட்ருக்காங்க.
உன்னோட கைப்பக்கம் அத்தைக்கு தெரியாதா என்ன?
சார் பொய் சொல்லாதீங்க சார், கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. நீங்க என்ன பயமுறுத்துறதுக்காக தானே இப்படியெல்லாம் சொல்றீங்க. தெரிஞ்சிருந்தா என்ன திட்டிருப்பாங்கல்ல.
அதான் சக்தி எனக்கும் புரியல.
இல்ல சார், தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்ல.
நீ அத்தைக்கு மட்டும்தான் எடுத்துட்டு வந்தியா, எனக்கு இல்லையா?
நீங்க உங்களுக்கு வேணும்னு சொல்லவே இல்லையே, அம்மாக்கு வேணும்னு தானே சொன்னீங்க.
நானும் இங்க இருக்கேன்னு உனக்கு தெரியும்ல.
Sorry sir.
ஏய், நான் சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன்.
நீங்க இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து என்னை அம்மாவை பார்க்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நமக்குள்ள என்ன சக்தி நன்றி எல்லாம்?
ஏன் சார், நமக்குள்ள என்ன?
என் தங்கச்சி உன் அண்ணன் அருண் கல்யாணம் பண்ணியிருக்கான், அப்போ நம்ம சொந்தமாயிட்டோம்ல.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார். என்னைக்குமே நீங்களும் ருத்ராமாவும் மேலே தான், நாங்க கீழே தான்.
நீ ஏன் சக்தி இப்படிலாம் நினைக்கிற?
இல்லை சார், ப்ளீஸ். இனிமே நீங்க இந்த மாதிரி நினைச்சு பேசுறதா இருந்தா என்கிட்ட பேசாதீங்க.
ஏய் சக்தி, நான் உண்மையை தானே சொன்னேன்.
வேண்டாம் சார், நான் போறேன்.
ஏய், இப்போ ஏன் இப்படிலாம் பண்ற?
சார், உங்களுக்கு சொன்னா புரியாது, என்னை விடுங்க.
சரி சரி, சாரி சாரி சொல்லிட்டேன், போதுமா? ஏய், தெரியாம சொல்லிட்டேன், அதுக்கு போய் மூஞ்சி எப்படி வச்சிருக்க? கொஞ்சம் சிரிக்கலாம்ல. சிரிக்க மாட்ட. இப்போ என்ன, ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எல்லாரும் கேட்குற மாதிரி சாரி சக்தின்னு கத்தி சொல்லவா? இப்போ பார். ஹலோ.
சார் கொஞ்சம் அமைதியா இருங்க சார். உங்க வீட்ல யார் காதுலயாவது விழுந்துற போது அப்புறம் அவ்வளவுதான் சார்.
அப்ப சரி, இவ்வளவுதானா? எப்பவும் போல கலகலன்னு சிரிங்கிற. இப்ப பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? எப்பவும் இப்படியே இருக்கணும்.
இப்படி சிரிச்சுட்டே இருந்தா போற வரவங்க எல்லாம் என்ன லூசு மாதிரி தான் பார்த்துட்டு போவாங்க. சரிங்க சார், நான் வரேன்.
ம்.
எவ்வளோக்கு சார் போடணும்?
ஒரு 200 ரூபாய்க்கு போடுமா.
பெட்ரோல் போடுற பொண்ணா நீ? கை சும்மா பல பலன்னு இருக்குது.
ஏ ஹலோ, பப்ளிக்ல இப்படிதான் நடந்துப்பீங்களா?
அவ பிரைவேட்டா பண்ண உனக்கு ஓகேவா?
ம், உங்க அம்மா கையும் பளபளன்னு தான் இருக்கும். அங்க போய் தடவு. இன்னொரு தடவை அசிங்கமா பேசின அப்புறம் நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவேன்.
அப்படியா? கூப்பிடு, நீ யாரை வேணாலும் கூப்பிடு. என்னெல்லாம் யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. எவனையாச்சும் ஏதாச்சும் கேட்க சொல்லு பார்ப்போம். பார்க்க லட்டு மாதிரி இருக்க, எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோ?
என்ன பாக்குற? காசு கொடு. சீ, ஏ விடு, ஏ சீ, விடுறா விடுறா.
அடிக்கடி வர வரட்டா?
ச்சே, இங்க நடந்ததுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையா? யாரோ மாதிரி சும்மா பார்த்துட்டு இருக்கீங்க.
100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுங்க.
உங்களுக்கு கொஞ்சம் கூட அவன் மேல கோவமே வரலையா?
நான் எதுக்கு கோவப்படணும்?
அந்த குடிகாரன் உன் பொண்டாட்டி கைய புடிச்சு அசிங்கமா பேசிட்டு போறான், அதுக்கு தான்.
நீ ஏதாச்சும் சொல்லிக்கோ. என்னை பொறுத்த வரைக்கும் நீ யாரோ தான். யாருக்கோ நடந்ததுக்கு நான் எதுக்கு கோவப்படணும்?
யாருங்க நீங்க?
கேட்க யார் வருவான்னு கேட்டல, நான் வருவேன்டா.
முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
உனக்கு நான் யாருன்னு சொல்லணுமா? பங்க்ல ஒரு பொண்ணு மேல கை வச்சல்ல, அவ புருஷன்டா.
Sir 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 sir
மேலையா கை வைக்கிற உன்ன?
sir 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 sir, நான் ஏதோ போதையில தெரியாம தப்பு பண்ணிட்டேன் சார். என்னை விட்டுருங்க சார். இதுக்கு மேல ஒரு அடி அடிச்சாலும் நான் செத்து போயிடுவேன். என்னால முடியாது சார், என்னை விட்டுருங்க சார்.
போதையில நீ என்ன வேணாலும் பண்ணுவியாடா?
இல்ல சார், இல்ல சார்,
தண்ணிக்கும் விஷத்துக்கும் வித்தியாசம் தெரியாது. எதை வேணா எடுத்து குடிச்சிருவியா?
இல்ல சார்.
இனி எந்த பொண்ணுகிட்டயாவது இப்படி நடந்துப்ப உன்ன?
ஆமா, என்ன விட்டுருங்க சார். சார்,
இதுல அங்க அடிக்கடி போவியா?
இனிமேல் சத்தியமா நாங்க போக மாட்டேன் சார்.
இன்னொரு தடவை உன்னை அங்க பார்த்தேன் அப்படியே குழி தோண்டி புதைச்சிருவேன். போ, அப்படியே ஒழுங்கா ஓடிடு போ.
ருத்ரா, வேலை வேலைக்கு மாத்திரையெல்லாம் கரெக்டா போடுறியா?
போட்டுட்டு தான் இருக்கேன் அண்ணி. இன்னும் எவ்வளவு நாள் இங்க இருக்கணும்னு தான் தெரியல.
மம்மி, உங்களுக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் இங்கதான் இருக்கணும். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லையே.
சிவா, என்னாச்சு?
டாக்டர் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க சார்.
என்ன சொன்னாங்க? எதுல பாய்சன் கலந்துருக்குன்னு சொல்லிட்டாங்களா?
சொல்லிட்டாங்க.
எதுல சிவா?
நீங்கள் தினமும் காலையில் குடிக்கிற டீயில் தான் கலந்துருக்காங்க.
ஆவாரம் பூ டீலையா? அந்த சக்தி தான் ஏதோ பண்ணி மம்மி என்ன நிலைமைக்கு கொண்டு போயிருக்கா.
என்ன நீ பேசுகிற நீ? கடந்த 10 நாளாக தான் டீயில் பாய்சன் கலந்துருக்கு. சக்தி நம்ம வீட்டை விட்டு போய் 15 நாள் ஆச்சு.
உனக்காக ஆவாரம் பூட்டி போட்டு கொண்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா வேலையை பாரு.